ஸோ ஆகவே அஹ், தமிழ் மக்கள் முக்கியமாக இந்த வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த அமைப்புகள் குறித்து மிக அவதானமாக இருங்க. எல்லாரும் இல்லை, ஆனால் ஒரு குறிப்பிட்ட விதமான ஆட்கள் இந்த இலங்கை பிரச்சனையை வச்சு தாங்கள் சொகுசாக வாழ்றதுக்கான ஆஹ், நடவடிக்கைகள் தான் இந்த செம்மணி குறித்து வே- ஏனைய இதுகள் குறித்தான பிரச்சாரங்கள். இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையோட விசேட ஆஹ், என்ன எக்ஸ்பர்ட் பேனல்னு சொல்ற நிபுணர்கள் அறிக்கை கடைசியா யுத்தம் முடிஞ்ச பிறகு வெளியிட்டது. இதுல பிரதானமாக அவர்கள் சுட்டிக்காட்டுறது the role of the Tamil diaspora, அதாவது வெளிநாட்டுல புலம்பெயர்ந்து வாழ்றவர்கள்ல, which provided vital moral and material support to the L T T over decades. அதாவது புலிகளுக்கு அஹ், பாரிய அளவில் இவர்கள் தங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்தாங்க, சரியா? And some of whom refused to acknowledge the L T T role in the humanitarian disaster. இவர்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவினரானவர்கள் புலிகள் இழைத்த குற்றங்கள் குறித்து இதுவரைக்கும் அக்னாலேஜ் பண்றதில்லை, அதை ஏற்றுக்கொள்றதில்லை. இந்த ஏற்றுக்கொள்ளாமையால தான் இலங்கையில creating a further obstacle to accountability and sustainable peace, இலங்கையில சமாதானமும் பொறுப்பு கூறலும் நீடித்த சமாதானமும் உருவாக்குறதுக்கு தடையா இருக்கிறது இவையோட இந்த செயல்பாடு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. அதே மாதிரி டயஸ்போரா, இந்த இந்த புலம்பெயர் குழுக்கள் சம்பந்தமா ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை, சரியா? The Sri Lankan Tamil diaspora with a population of close to one million across the globe, அதாவது ஒரு ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் has grown since the nineteen eighties, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து அஹ், புலம்பெயர்ந்திருக்கார். The large number of Tamil sought refuge abroad from violence and repression by the state. பெரும்பாலானவர்கள் அஹ், அரச அடக்குமுறையால வெளிநாட்டுக்கு போனவர்கள். அதே போல while others sought better economic opportunities, அதே அளவுக்கானவர்கள் ச- பொருளாதார காரணங்களுக்கு அங்க போய் நல்லா வசதியா வாழலாம் என்ற காரணத்துக்காக காசு உழைக்கலாம், போனோன்னு கோடீஸ்வரர் ஆகலாம், அள்ளி எடுக்கலாம் என்று நினைச்சு கொண்டு போறார்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், சரியா? அவர்கள் ஒரு தொகுதியும் இருக்குது. யார் சொல்றா? ஐக்கிய நாடு சபை அறிக்கை சொல்லு. The diaspora has played a crucial role throughout the war. இந்த யுத்தத்துக்கு இந்த புலம்பெயர் சமூகத்தில் இருக்கிறவர்கள் பிரதானமான பங்காற்றி இருக்கிறார்கள். With, with segments providing uncritical support to the L T T E. எந்த விதமான விமர்சனமும் இல்லாத ஆதரவை புலிகளுக்கு வழங்கி இருக்கிறார்கள். Through crucial fundings and advocacy. காசு கொடுத்திருக்கிறார்கள், பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். Consistently denying any wrongdoing by the L T T E throughout the conflict. இந்த முரண்பாடுகள் பூராகவுமே புலிகள் செய்த குற்றங்களை இவர்கள் ஏற்றுக்கொண்டதில்லை, அதை மறைத்திருக்கிறார்கள். அது தொடர்பாக எதுவும் இவர்கள் விமர்சித்து விமர்சனமோ பேச்சுக்களோ பொது வழியில வைத்ததில்லை. Not all support has been volunteer. புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எல்லாருமே விரும்பி இவர்களை ஆதரிக்கவில்லை. However, the L T T E extended its tactics, including extortion beyond the shores of Sri Lanka. அதாவது கப்பம் கேட்கிறது புலிகள் தங் அஹ் இலங்கைக்கு வெளியில நடத்தி இருக்கிறார்.
Into countries with large number of Sri Lankan Tamil refugees. சரியா, அதாவது அகதிகள் பெருமளவில் வாழ்கின்ற நாடுகளில் இவர்கள் கப்பம் பெற்றிருக்கின்றார்கள். Using these to impose its narrative of the Tamil aspiration for a homeland and the means of achieving it. அந்த தமிழர்களுக்கு பிரச்சனையை காரணம் காட்டி இவர்கள் இந்த இதுகளை இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். It was also intolerant of any criticism and allowed to no space for a, for the voices of victims of L T T violence. அதாவது இந்த பிரச்சாரங்களால், இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற இந்த புலிகளுக்காக வேலை செய்தவர்களால it was also intolerant intolerant of any criticism. புலிகள் தொடர்பான எந்த விதமான விமர்சனங்களையும் இவர்கள் அனுமதிக்கல. No space for voices of victims of L T T. L T T வன்முறைகளால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான குரலும் இல்லாமல் அந்த குரல்களை அடக்கிறதுக்காக இந்த டயஸ்போரால ஒரு குழுவினர் வேலை செய்திருக்கிறார்கள் என்றது யூஎன் அறிக்கை. ஆகவே நான் இங்க இருக்கிற மக்களுக்கு, எங்கட மக்களுக்கு, இங்க வாழ்ற, இலங்கையில வாழ்ற என்னதான் நடந்தாலும் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வெளிநாடுகளுக்கு போறதுக்கு வசதி இல்லாமல் இங்க வாழ்கின்ற பல லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு சொல்லிக் கொள்றது. அதே மாதிரி தென்னிலங்கையில, வெள்ளவத்தையில, பம்பலப்பிட்டியில, வத்தலையில, காலியில, மாத்திரையில வாழ்கின்ற தமிழர்கள் இருக்கிறார்கள் சிங்கள முஸ்லிம் மக்களோடு இணைந்து. அவர்களுக்கும் சொல்லிக் கொள்றது மிக நுணுக்கமா இந்த விஷயத்தை பாருங்க. இங்க வாழ்ற எங்களுக்கு இந்த நாட்டின் சமாதானம் முக்கியம், ஏனைய இனங்களோட இணைந்து வாழ்றது முக்கியம். இவர்கள் போய் அந்த நாடுகள்ல அங்க இருக்கிற சமூகங்களோட இணைந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பிள்ளைகள் அங்க இருக்கிற அரபிக்கா அரே ஒரு அரேபியன், ஒரு ஆப்பிரிக்கன், ஒரு ஒரு பிரித்தானியன், ஒரு வெள்ளக்காரன் எல்லாம் திருமணங்கள் முடித்து இவர்கள் பல் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்க இருக்கின்ற அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கின்றார்கள். இங்க இனம் இனம் என்று அங்கிருந்து கத்துற பல பேட்ட பிள்ளைகளுக்கு தமிழே தெரியாது. இவர்கள் இப்ப கத்துறாக்களுக்கு தமிழ் கொஞ்சம் போனவர்களுக்கு தெரியும், பிள்ளைகளுக்கு பாதி தெரியும், பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கு இனமே கிடையாது போகலாம். அவர்கள் ஒரு ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கனை திருமணம் முடிச்ச பிறகு அவர்களுடைய இனம் என்ன, ஒரு அரேபியனம் திருமணம் முடிச்ச பிறகு இனம் என்ன, ஒரு வெள்ளக்காரனை திருமணம் முடிச்ச பிறகு இனம் என்ன. ஆகவே இந்த போலி கூச்சல்களுக்கு இங்க இருக்கிற மக்கள் மிக அவதானமாக இருங்க, இதுக்குள்ள மாட்டுப்படாதீங்க. இவர்களால எங்களுடைய இந்த இந்த நாட்டில அமைதியாக வாழ்ற தமிழர்களுக்கு பாரிய பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது குறித்து அவதானமா இருங்க. மற்றது நாங்க அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொள்றோம், இந்த மாதிரி புலிகளை வெளிநாட்டுல ப்ரொமோட் பண்றாங்க, புலிகள் தொடர்பான பிரச்சாரங்கள் செய்கிறவர்கள் உள்ளூர் நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நிச்சயமாக விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வரப்படும். ஏர்போர்ட்டுக்குள்ள இருந்து வார ஒவ்வொருத்தரும் கண்காணிக்கப்பட வேணும். அவ்வாறு இந்த நாட்டுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டு சட்டங்களினூடாக தண்டிக்கப்பட வேணும். கஜேந்திரகுமார் பொன்னம் யாரு கஜேந்திரனை சிஐடி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.